எல்லாருக்கும் வணக்கம். நான் Hema Subramanian. Welcome to home cooking Tamil. இன்றைக்கி ஒரு சிம்பிள் அண்ட் ஈஸியான லஞ்ச் காம்போ ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க இப்போ நம்ம ரெசிபிக்குள்ளே போகலாம்.
முதல்ல அரிசியை வேக வைக்கணும். நான் பாஸ்மதி ரைஸ் யூஸ் பண்ணுறேன். ஒரு கடாயில் தேவையான அளவு தண்ணி ஊற்றுங்க. தண்ணி கொதித்ததும் இதில் பாஸ்மதி அரிசியை நல்லா கழுவிட்டு போடுங்க. நான் இரநூத்தி ஐம்பது எம்எல் கப்பில் ஒரு கப் அளவு அரிசி எடுத்திருக்கேன். இன்னும் கொஞ்சம் ஃப்ளேவருக்காக இதில் பிரியாணி இலை, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அனாசிப்பு போடுறேன். கால் டீஸ்பூன் உப்பு போடுங்க. அரிசி பாதி வெந்ததும் இதில் அரை எலுமிச்சை பழத்தோட சாறை பிழிஞ்சு விடுங்க. எலுமிச்சை சாறு போடுறதுனால அரிசி நல்லா சாஃப்டாக மலர்ந்து வேகும், டக்குன்னு உடையாது. சாதம் வெந்துருச்சு, வடிகட்டி எடுத்து வச்சுருங்க. ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. மூணு டீஸ்பூன் நெய் ஊற்றுங்க. வேணும்னா எண்ணெயும் ஊற்றிக்கலாம். இதோட கால் டீஸ்பூன் சோம்பு, கால் டீஸ்பூன் சீரகம், ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயம் பொடியாக நறுக்குனது. நெக்ஸ்ட் ரெண்டு பெரிய பச்சை மிளகாய் பொடியாக நறுக்குனது. கொஞ்சம் முந்திரி பருப்பு நறுக்கி போடுங்க. ரெண்டு பல்லு பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி, இதை நல்லா தட்டி போடுங்க. கொஞ்சம் வதக்குங்க.
அடுத்து நான் சொன்ன ஸ்பெஷல் இன்க்ரீடியன்ட் மஞ்சள் கிழங்கு. ஒரு சின்ன துண்டு தோல் சீவி துருவி சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு மஞ்சள் கிழங்கு கிடைக்கலனா நீங்கள் மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். மஞ்சள் கிழங்கு போட்டதும் கலர் அழகாக மாறுது. இதில் மூணு துருவின கேரட் போடுறேன். நல்லா போட்டு மிக்ஸ் பண்ணுங்கள். கேரட் பாதி வெந்ததும் இதில் கால் டீஸ்பூன் உப்பு, கால் டீஸ்பூன் சீரகத்தூள், கால் டீஸ்பூன் கரம் மசாலா தூள், அரை டீஸ்பூன் மிளகாய் தூள். உங்களுக்கு இன்னும் காரம் வேணும்னா இன்னும் கொஞ்சம் மிளகாய் தூள் போட்டுக்கோங்க. மீடியம் லோ ஃப்ளேமில் கடாயை மூடி பத்து நிமிஷத்துக்கு கேரட்டை வேக விடுங்க. கேரட் நல்லா வெந்திருக்கு. இதில் நறுக்கின கொத்தமல்லி போட்டு கிண்டுங்க. வேக வச்ச சாதத்தை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. சாதம் உடஞ்சிடாமல் மெதுவாக கிளறுங்க. இந்த ஸ்டேஜில் உப்பு செக் பண்ணி தேவையான போட்டுக்கோங்க. கடைசியாக ஒரு டீஸ்பூன் நெய் ஊற்றி அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. சுவையான carrot rice ரெடி. நான் அரை கிலோ ஃப்ரெஷ்ஷான கத்திரிக்காய் வாங்கியிருக்கேன். காயை நல்லா கழுவி க்ளீன் பண்ணிக்கலாம். காம்பு பகுதியை நீக்கிட்டு காயை நாலா நீல வாக்கில் கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணதும் உடனே தண்ணியில் போட்டு வச்சிருங்க. காய் கலர் மாறாமல் இருக்கும்.
இப்போது இந்த வறுவலுக்கு தேவையான மசாலா பொடி ரெடி பண்ணிக்கலாம். ஒரு பேனில் அரை கப் வேர்க்கடலை சேர்க்குறேன். நீங்கள் வறுத்த வேர்க்கடலை கூட யூஸ் பண்ணிக்கலாம். வறுத்த வேர்க்கடலை இருந்தாலும் ஒரு நிமிஷம் ரோஸ்ட் பண்ணிட்டு பொடிக்கு யூஸ் பண்ணும்போது ரொம்ப வாசனையாக இருக்கும். வேர்க்கடலை வறுபட்டுருச்சு. இதை வேற ஒரு பிளேட்டுக்கு மாற்றி வச்சிடலாம். அதே பேனில் ரெண்டு டீஸ்பூன் தனியா, ரெண்டு டீஸ்பூன் சீரகம், எட்டு பியாத்கி மிளகாய், இது இல்லைன்னா நீங்கள் காஷ்மீரி மிளகாய் யூஸ் பண்ணிக்கலாம். மூணு பல்லு பூண்டு சேர்த்து வறுத்துக்கோங்க. உங்களுக்கு பூண்டு வேண்டாம்னா நீங்கள் பூண்டை விட்டுட்டு இந்த பொடியை பண்ணிக்கலாம். ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா வறுத்துட்டு இதையும் அதே பிளேட்டில் சேர்த்துக்கோங்க. ஆறுனதும் மிக்சர் ஜாருக்கு மாற்றி நல்லா பொடிச்சுக்கலாம். பாதி அரைச்சதும் அரை டீஸ்பூன் கல்லுப்பு சேர்த்து மீதியை பொடிச்சிருங்க. மசாலாவை ஒரு கண்டெய்னருக்கு மாற்றி வச்சிடலாம். ஒரு அகலமான கடாயில் மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெயை ஊற்றி இதில் அரை டீஸ்பூன் கடுகு, ஒரு டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்து வறுத்துட்டு கால் டீஸ்பூன் பெருங்காயம் சேருங்க. அடுத்து நீல வாக்கில் கட் பண்ண மூணு பச்சை மிளகாய், பொடுசா நறுக்குன ரெண்டு வெங்காயம் சேர்த்து வெங்காயம் நல்ல பொன்னிறமாக வர வரைக்கும் வதக்குங்க. கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்து வதக்கிக்கலாம். இப்போ நறுக்கி வச்ச கத்திரிக்காயை சேர்த்துக்கலாம். ஸ்டோவ் ஹை ஃப்ளேமில் வச்சு ரெண்டு மூணு நிமிஷம் வதக்குங்க. கத்திரிக்காய் பாதி வெந்ததும் ஃப்ரெஷ்ஷாக வறுத்து பொடிச்சு வச்ச வேர்க்கடலையை போட்டு சேர்த்துடலாம். நல்லா கலந்து விடுங்க. பாருங்க, பொடியெல்லாம் காய் மேலே நல்லா கோட்டாயிருக்கு. இந்த ஸ்டேஜில் உப்பு டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு தேவைப்பட்டால் சேர்த்துக்கலாம். நல்லா ஃபுல்லாக மசாலா கூட வேக விடலாம். பதினஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா சாஃப்டாக வெந்துடுச்சு. ஸ்டோவை ஆஃப் பண்ணிட்டு பொடி போட்ட கத்திரிக்காயை நல்லா சூடாக சர்வ் பண்ணுங்க.
நான் நல்ல சூடான சாம்பார் ரைஸ் கூட இதை சர்வ் பண்ணுறேன். இதை நீங்கள் சாம்பார், ரசம் இல்லைன்னா வெறும் சாதத்து கூட வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த அருமையான கத்திரிக்காய் வறுவலை நீங்கள் கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள்.
நல்ல ஹெல்த்தியான ஈஸியாக செய்யக்கூடிய இது ஒரு நல்ல lunch காம்போ. நீங்கள் lunch பாக்ஸஸ்க்கும் இது பேக் பண்ணி அனுப்பலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி HomeCooking Tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.
The second edition of our home cooking book is now available on our website twenty-one frames dot in. I'll give you the link in the description. You can go and check it out. The book is currently available only in India for now, so you can place your orders on twenty-one frames dot in.